ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை நம்ம வரலட்சுமி நோன்பு வருது. அதுக்கான பர்ச்சேஸ் வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க, சரிங்களா? நான் அதுக்கு என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்னும் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு சாமிக்கு புடவைங்க, புடவை எடுத்தாச்சு. அம்மனுக்கு உடுத்துகிற புடவை நல்லா இருக்குங்களா? புடவை நல்லா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். கலர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இது அம்மனுக்கு எடுத்த புடவைங்க. நம்ம வீட்டுக்கு வருவாங்க இல்லையா சுமங்கலிங்க, அவங்களுக்கு கொடுக்க ப்ளவுஸ் பிட்டு, ஜாக்கெட் பிட்டு எடுத்தாச்சு. நான் பன்னெண்டு பிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பத்து பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் எப்படி வருவாங்க, கூட வருவாங்க, குறைச்சும் வருவாங்க. அதனால நான் ரெண்டு எக்ஸ்ட்ராவே எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மங்கள பொருள் எல்லாமே எடுத்தாச்சு. வளையல் எடுத்தாச்சு. சீப்பு, நம்ம தாம்பழத்தில் வச்சு கொடுக்குற ஐட்டம் எல்லாமே, சீப்பு, கண்ணாடிங்க, சின்ன கண்ணாடி அது ஒரு பன்னெண்டு வாங்கியிருக்கேன். சீப்பு ஒரு பன்னெண்டு வாங்கியிருக்கேன். வளையல் செட்டு வாங்கியிருக்கிறேன். எங்கள் வீட்டில் பக்கத்துலலாம் குட்டீஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்கும் சேர்த்தே நான் வாங்கிட்டேன். ஃபோன், மஞ்சள் குங்குமம் செட்டு. இந்த இலையில இருக்க மஞ்சள் குங்குமம் வந்து நல்லாயிருக்கும். குங்குமமும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், மஞ்சளும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்போவுமே மஞ்சள் குங்குமம் நம்ம சுமங்கலிக்கு கொடுக்கும் பொழுது அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம வாங்கி கொடுக்கணும். அந்த சின்னதாக அந்த மஞ்சள் கயிறில் வச்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது வந்து யூஸ் பண்ண முடியாது. அது வெறும் மாவு மாதிரி இருக்கும், அது நல்லாவே இருக்காது. ஆனால் இந்த இலை வடிவத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். குங்குமமும் யூஸ் பண்ணலாம், மஞ்சளும் நம்ம யூஸ் பண்ணலாம். மஞ்சள் கயிறுங்க, அதுவுமே பன்னெண்டு வாங்கி வச்சுருக்கேன். செட்டு அப்படியே பன்னெண்டு வாங்கி வச்சுருக்கேன். ஹேர் பின்னு, கண் மைய, ஜடை பேண்டு, எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு குட்டீஸுங்களுக்கு தோடு, ஓகேங்களா? இது இப்போ நான் காட்டின இந்த ஐட்டம் எல்லாமே நம்ம மங்கள பொருள், அதாவது வர சுமங்கலிங்களுக்கு நம்ம வச்சு கொடுக்குற பொருளுங்க. இப்போ நான் காட்ட போகிறது பூஜை பொருள். திரி பாக்கெட்டு, மஞ்சள், தாளம்பூ குங்குமம். தாளம்பூ குங்குமம் நல்ல நறுமணமாக இருக்கும். அதனால் தாளம்பூ குங்குமம் தான் யூஸ் பண்ணுவேன். சாமிக்கு பொட்டு வைக்க, நிலவாசலுக்கு பொட்டு வைக்க, எல்லாத்துக்குமே கா தாளம்பூ குங்குமம் செம்ம வாசமாக நல்லாயிருக்கும். தசங்கம் தசாங்கம் பவுட்ரு, இதுவும் நம்ம ஏற்றி வச்சோம்னா அந்த இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் அந்த பவுட்ரை நம்ம ஃபில் பண்ணி இது பண்ணி மேலே லைட்டாக சூடம் இருக்கு இல்லைங்களா, அதை இத்தினூண்டு உடச்சி வச்சு கொளுத்துனோம்னா அப்படியே அழகாக கோவிலில் என்ன வாசம் இருக்குமோ அந்த வாசம் நம்ம வீட்லேயும் இருக்கும். அதுக்காக அந்த தசங்கம் பவுட்ரு சாம்பிராணியோட சேர்த்து நான் இதையும் கொளுத்துட்டேன். சூடம், மஞ்சளுங்க, கொம்பு மஞ்சள் இல்லைப்பா, கொம்பு மஞ்சள். கொம்பு மஞ்சள் வந்து நம்ம வர சுமங்கலிகளுக்கு தட்டிலையும் வச்சு கொடுக்கலாம். சாமிக்கு கொம்பு மஞ்சள் கட்டி தாலி மாங்கல்யம் கட்டணும், அதுக்காக கொம்பு கொம்பு மஞ்சள் வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்க, ஜவ்வாது நான் எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணுவேங்க. சாமி வச்சுருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா மஞ்சள், கொஞ்சோண்டு பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் எல்லாமே போட்டு தான் நான் இது பண்ணுவேன். தடவி விட்டு அது மேலே சாமி வைப்பேன். சாம்பிராணி, பஞ்சு மாலை, பஞ்சு மாலை சாமிக்கு, வெட்டி வே, அப்புறம் உப்பு தீபம் ஏற்றலான்னு ஒரு இது வாங்கி ஒரு அகல் சட்டியும் அதோடு சேர்த்து வாங்கியிருக்கேன். உப்பு தீபம் அன்னைக்கு ஏற்றலாம் அப்படின்ட்டு. அப்புறம் மணப்பலகை வாங்கியிருக்கேன், சின்னது ரெண்டு. எங்கள் வீட்டில் ரெண்டு குபேர விளக்கு இருக்குது, அதுக்காக ரெண்டு மணப்பலகை, ஒரு காமாட்சி விளக்குக்காக இந்த மணப்பலகை வாங்கினேன். இது பார்த்தீங்களா கிஃப்ட்டு. சுமங்கலிகளுக்கு நம்ம வச்சு கொடுக்குறது அந்த ஜாக்கெட் பிட் இருக்குங்களா, ஜாக்கெட் பிட் வச்சு இந்த மங்கள பொருள் எல்லாமே இதில் வச்சு ஒவ்வொரு சுமங்கலி கொடுக்கலாம். ஒருத்தவங்க பை கொடுப்பாங்க, பை தனியாக கொடுப்பாங்க, ஜூட் பேக் கொடுப்பாங்க. நம்மளோட இஷ்டம் என்ன கிஃப்ட் கொடுக்கணுமோ விருப்பப்படுறதை நம்ம கொடுக்கலாம். என்னால் இவ்வளோ தான் கொடுக்க முடிஞ்சிச்சு, அடுத்த தடவை எப்படி கொடுக்க முடியுதுன்னு பார்க்குறேன். என்னால் இவ்வளோ தான் கொடுக்க முடிஞ்சிச்சு இந்த தடவை. இதுவும் நல்லா தான் இருக்குது, வெறும் பன்னெண்டு ரூபா தான், பரவாயில்ல நல்லா இருக்குது. அதனால் சூஸ் பண்ணி இதை எடுத்தேன். இதில் எல்லாமே வச்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்தேன். இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு எடுத்திருக்கேங்க, எடுத்திருக்கேன் சுமங்கலிங்களுக்கு வச்சு கொடுக்குற மாதிரி. இதில் இன்னும் குறையிறது என்னன்றதை நீங்கள் சொல்லுங்கள். பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம்லாம் என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. நான் அதை ஃபுல்லாக டப்பா ஃபுல்லாகவே வச்சுருப்பேன். அதனால் பத் இதை நான் இப்போதைக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்.
இனிமே நம்ம பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழம், பூ, இதுதாங்க பர்ச்சேஸ் பண்ணணும். இனிமே வரப்போகிற வீடியோவில் வ வரலட்சுமி நோன்பு வீடியோ தான் வரப்போகுது நம்ம வீடியோவில். நான் அதில் ஏதாவது தப்பாக பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். ஏன்னா எப்படி பண்ணுவேன்றதை நான் சொல்கிறேன். நான் இதோட ஆறாவது வருஷம் பண்ண போகிறேங்க. இன்னும் வேறு ஏதாவது பண்ணணும், இப்படி இப்படி பண்ணணும், என்னென்னது வாங்கணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். என்னுடைய எனக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் என்ன என்ன வாங்கணுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் தாம்பூலம் எப்படி வைக்கிறதுன்னு நான் அடுத்த வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.